அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பணப்பெட்டி பற்றி தாங்க. நம்ம வீட்டில் பணப்பெட்டி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த தவறுகளை செய்யவே செய்யாதீங்க. செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பண கஷ்டம் வரும், பணம் தங்கவே தங்காது. எவ்வளவு சம்பாரித்தாலும் அந்த பணப்பெட்டியில் வந்து தேவையில்லாமல் நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் என்பது நிலையாக நம்ம கையில் இருக்காது. மகாலட்சுமி அம்சம் அந்த பணப்பெட்டியிலையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்து பணப்பெட்டி பற்றி ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் கண்டிப்பாக அந்த பதிவோட முடிவில் அதுக்கும் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து பீரோ இருக்குன்னா இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இரும்பு பீரோ தான் வச்சுருப்போம் இல்லைங்களா? கிராமப்புற பக்கம்தான் மர பீரோ வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஷெல்ஃப்லேயே வந்து அப்படியே கபோர்ட் ஒர்க் பண்ணிடுறாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா கதவு மட்டும்தான் மரமாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிமெண்டாலான ஷெல்ஃப் தான் வச்சுருப்பாங்க. மேலே தான் வந்து நம்ம துணியெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். இல்லை வந்து நகை வைக்கிறது, பணம் வைக்கிறது பாக்ஸில் போட்டுன்னா நார்மலாக வந்து பிளாஸ்டிக் பாக்ஸு, ஸ்டீல் பாக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் மரத்தாலான பாக்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. இது வந்து மரம் என்பது வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம் ரொம்ப நல்லது. தேக்கு மரம் கிடைக்கலன்னா நார்மலாக மணி பாக்ஸ், மரத்தாலான எந்த மணி பாக்ஸ் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் தேக்கு என்பது செல்வத்தை தேக்கி வைக்கும்னு சொல்லுவாங்க. கிடைச்சா தேக்கு வாங்கி வைங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நார்மலாக வந்து எல்லா ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான், அதுக்கப்புறம் எல்லா மீஷோ எல்லாத்துலேயுமே வந்து கிடைக்கிது. நார்மலான பாக்ஸ், மணி பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. உள்ளே வந்து மிரர் இருக்கா மாதிரி இருந்தால், கண்ணாடி இருக்கா மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா கண்ணாடி வந்து ஒரு பொருளை பன்மடங்காக பிரதிபலிக்கும். நம்ம பணம் வைக்கும் போது அந்த கண்ணாடியில் வந்து அந்த பணம் மூடும் போதும் திறக்கும் போதும் படும் போது பார்த்திங்கன்னா அந்த பணம் வந்து அந்த இடத்துல நிறைய சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக கண்ணாடி வச்ச மாதிரி பாக்ஸ் கிடைச்சா நகைப்பெட்டியும் நீங்கள் அது மாதிரி வாங்கிக்கலாம், பணம் வைக்கிற பெட்டியும் அது மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, தேக்கு மரத்தாலான பணப்பெட்டி வந்து எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, இது தேக்கு மரம் தானா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு ஒரு பிக்சர் காட்டியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, வளைவு வளைவாக இருக்கும், கோடு கோடாக இருக்கும். அது பார்க்கும்போதே தெரியும். என்னதான் நீங்கள் மேலே வந்து வார்னிஷ் அடித்து கலரை சேஞ்ச் பண்ணாலுமே அந்த வளைவு அந்த கோடு கோடாக இருக்கிறதுலாம் தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் மரக்கடை, மர வேலைலாம் செய்கிறாங்க, அந்த கடை வச்சுருக்காங்க, கட்டில் பீரோலாம் செய்வாங்க மரத்தாலேயே. ஸோ அங்கே நீங்கள் போயும் ஆர்டர் பண்ணியும் நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னா இந்த ஃபோட்டோலாம் காட்டினீங்கன்னா உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஆன்லைனில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. அமேசானில் ரீசெண்டாக கூட என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வாங்கினாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, வீட்டில் எத்தனை பணப்பெட்டி வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி வந்து நம்ம பீரோவில் வந்து சேர்க்கறதுக்கு, அதாவது அந்த பணத்தை வந்து ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு அப்படின்னா நீங்கள் தென்மேற்கு மூலையில் இருக்க பீரோவில் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி வச்சு சேர்க்கலாம். இன்னொரு பணப்பெட்டி வந்து டெய்லி யூஸ்க்கு, டெய்லி வந்து நம்ம வந்து கடைக்கு போகிறது வர்றது, மீதி சில்லறை வைக்கிறது அப்படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பீரோவில் தென்மேற்கு மூலையில் தான் மோஸ்ட்லி வந்து பீரோ வைப்போம் இல்லையா, அந்த ரூமில் தான் வைப்போம். இல்லை தென்மேற்கில் வைக்கல, வேறு எங்கே வைக்கிறீங்களோ, அதாவது சேஃப்டி பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. டெய்லி உங்களால் முடிஞ்சது பத்து ரூபாவாவது வைக்கணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பீரோவில் காசே வைக்க மாட்டாங்க.
இப்போ தான் வந்து நம்ம வந்து மணி வந்து கூகுள் பேயில் இது மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம், ஏடிஎம் கார்டு இருக்குது, இப்படி பண்ணிக்கிறோம்ல. என்ன தான் நம்ம வந்து நாகரீகம் வளர்ந்தாலும் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் பீரோவில் கண்டிப்பாக வீட்டில் பணம் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு பணம் என்பது சேரும். மகாலட்சுமி அம்சம் உங்கள் வீட்டில் இருக்கும். ஸோ அதனால் செவ்வாய் வெள்ளி விசேஷ நாட்களாவது கண்டிப்பாக பீரோவில் பணம் வைக்கணும், பத்து ரூபாவாவது வைக்கணுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் பணப்பெட்டி வச்சுருப்பாங்க. அதில் வந்து தேவையில்லாத வேறு ஏதாவது, அதாவது பார்த்திங்கன்னா மருந்து சீட்டு, கடன் சீட்டு, இப்போ நகை வச்சுருப்பாங்க, நகை நகையோட சீட்டை மடித்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணாமல் வச்சுருப்பாங்க, கிழிஞ்ச நோட்டுகள் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து ரூபா நோட்டு, கிழிஞ்ச நோட்டு இதெல்லாம் வந்து வைக்கவே கூடாது. சில பேர் வெள்ளிக்கிழமைனா பூ வைப்பாங்க, அந்த பூ வந்து காஞ்சி போய் உள்ளே அப்படியே இருக்கும். பொதுவாகவே ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே பூஜை அறையிலே வந்து பூ வந்து மாற்றிடணுன்னுவாங்க. ஸோ பணப்பெட்டி என்பதும் கிட்ட கிட்டத்தட்ட மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் இல்லாமல் அந்த பூவெல்லாம் எடுத்துருங்க. ஆனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது பணப்பெட்டி மேலே பூ வைக்கணும். பூஜை அறைக்கு கற்பூரம் காட்டிட்டு அந்த கற்பூர தீபத்தை எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக பீரோவில் இருக்க பணப்பெட்டிக்கு காட்டணும். தினமும் முடிஞ்சாலும் காட்டலாம், ஊதுபத்தி காட்டலாம். அந்த பணத்துக்கு நம்ம கொடுக்குற மதிப்பால் அந்த வீட்டில் மகாலட்சுமி அம்சம் என்பது நிறைந்திருக்கும். அதனால் நீங்கள் ரெண்டு பெட்டி வச்சுருக்கலாம். இல்லை வந்து மாமனார் மாமியார் தனியாக இருக்காங்க, ஒரு வீட்டிலே வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க, மருமகள் இருப்பாங்க. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மினிமம் ரெண்டு, அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம், உங்களுடைய இஷ்டம் தான். இப்போ கடை வச்சுருக்கீங்கன்னா கடையிலேயே வச்சுக்கலாம். நம்ம வந்து பீரோவில் தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. கடையிலே நம்ம வந்து மரப்பெட்டி யூஸ் பண்ணலாம். ஏன் வந்து மரம்னா மரம் வந்து குருவின் அம்சம் பெற்றது. குருனாலே தெரியும் பொன்னன், தங்கம் இல்லைங்களா? குரு பகவான்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு வந்து இதுதான். ஸோ அந்த மரத்தால் ஆன பொருட்கள் வீட்டில் எந்த அளவுக்கு நிறைய இருக்கும், சோஃபா, கட்டில், பீரோ, இது மாதிரிலாம் அந்த இடத்துல குருவின் அம்சம் இருக்கும். இரும்பாலான பொருட்கள் அதிகமாக வச்சுருக்கோன்னா அங்கே வந்து சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெரும்பாலும் கிராமப்புற பகுதியில் பார்த்திங்கன்னா பீரோ, கட்டில், சோஃபா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்தாலே வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ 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 அதை மாதிரி இல்லை இல்லைங்களா? ஸோ ஆனால் வந்து நம்ம அந்த பீரோ வச்சுருந்தாலும் அதை ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வந்து கையாளணும், மரத்தால் வச்சுருக்கிறோன்னாலும். ஸோ அதனால் வந்து அதை மாதிரி நம்மக்கிட்ட இல்லாத பட்சத்தில் நம்ம மணி பாக்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். அந்த மணி பாக்ஸை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து சுத்தமான தண்ணீர், மஞ்சள், பன்னீர், ஜவ்வாது இந்த மாதிரி வாசனையான பொருட்கள் போட்டு சுத்தமாக தொடைங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்தால் துளசி வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அதேமாதிரி வில்வம், பிரதோஷத்து கோயிலுக்கு போவோம், வில்வம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணுவாங்க கோவிலில் சுவாமிக்கு, எந்த தெய்வமாக வேணால் இருக்கலாம். விசேஷ நாட்களில் போகும்போது அங்கே கொடுக்குற ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணி பூ தருவாங்க. அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணப்பெட்டி மேலே வைக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நேர்மறையான ஆற்றலை வந்து அந்த இடத்துல கொண்டு வரும். அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக செல்வம் என்பது நிலைத்திருக்கும்.
சாம்பிராணி கண்டிப்பாக காட்டணுங்க. பௌர்ணமி ஆனால் வெள்ளிக்கிழமை ஆனால் கண்டிப்பாக சாம்பிராணி காட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாடலில் பணப்பெட்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த பெருமாள் ஃபோட்டோ, அந்த நாமம், சங்கு, சக்கரம், கருடாழ்வார், ஆஞ்சநேய பெருமாளோடு இருக்கிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், கோடு கோடாக ஒரு மாதிரி இருக்கும், லைட் எல்லோவாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வார்னிஷ் கலர் கலராக போடும்போது கலர் சேஞ்ச் ஆகும். ஆனாலும் மரப்பெட்டி அது பார்க்கும்போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். தேக்கு மரம் கிடைச்சா தேக்கு மரம் பணப்பெட்டி வாங்கி வச்சுக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நம்ம நார்மலான மரப்பெட்டி கூட வாங்கி வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் கேட்ட ரெண்டு கொஸ்டினுக்கும் பதில் சொல்லிட்டேன். எத்தனை வச்சுக்கணும் வீட்டில் பணப்பெட்டின்னு கேட்டீங்க. எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது தேக்கு மரம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ரெண்டு கொஸ்டினுக்குமே நான் பதில் சொல்லிட்டேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் மணி பாக்ஸ் பற்றி டூ ஆர் த்ரீ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் பதிவு. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். நான் என்னென்னலாம் வச்சுருக்கேன் என்னோடய மணி பாக்ஸுன்றதும் நான் உங்களுக்கு அதில் வந்து காட்டியிருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார், பெருமாள் கோயிலில் மகாலட்சுமி தாயாருக்கு சன்னதி இருந்தால் அங்கே வந்து ஒரு ஐந்து ரூபாய் வச்சு கூட நீங்கள் எடுத்துகிட்டு வந்தோம் அந்த பணப்பெட்டியில் வச்சுக்கலாம். என்னோடய பணப்பெட்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நான் அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அதை கண்டிப்பாக பாருங்கள். ஒரு ரூபா கூட வீட்டில் வந்து தங்கவே மாட்டுதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வைங்க. உங்கள் வீட்டில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக பொருளெல்லாம் வச்சுருப்பேன் என்னுடைய மணி பாக்ஸ்க்குள்ளே. அதெல்லாம் என்ன என்னன்னு சொல்லிட்டு இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த்தாக போகும். அதனால் கண்டிப்பாக பாருங்கள், அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்.
இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குவோம் இல்லையா, அந்த உப்பு வந்து பூஜை அறையில் வச்சு அதில் வந்து ஒரு பிஞ்ச், ஒரு ரெண்டு கல்லாவது எடுத்து உப்பு கல் எடுத்து ஒரு கவரில் மடித்து ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு பீரோவில் வச்சு பாருங்கள். நல்லா அந்த இடத்துல வந்து மணி அட்ராக்ஷன் இருக்கும். அந்த உப்பை நீங்கள் என்ன பண்ணலான்னா மறுவாரம் வியாழக்கிழமை எடுத்து கூட நீங்கள் அது மாதிரி கரையிற மாதிரி இருக்குது கவரில் வச்சு வைங்க. ஏன்னா பணம் பணத்தெல்லாம் படும்போது பாக்ஸ் வீணாயிடும் இல்லையா, அந்த தண்ணி மாரி ஆகிடுச்சுன்னா. ஸோ அதை எடுத்து நம்ம வந்து கால்படாத இடத்துல தண்ணியில் கரைச்சி விட்டுடலாம். இது மட்டும் இல்லாமல் பூஜை அறையிலையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அந்த பணப்பெட்டியை எடுத்து வச்சு மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருக்குது, லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா பக்கத்தில் வச்சு பூஜை செஞ்சு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெள்ளிக்கிழமையே உள்ளே வச்சிடணும். ஏன்னா மறுநாள் வைக்கலாம்னா கூடாது, அன்றைக்கே எடுத்துன்னு போய் வச்சிடணும். வெள்ளிக்கிழமை நீங்கள் பணப்பெட்டியில் வைக்கிற அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை சேர்த்துட்டே வந்து நீங்கள் ஏதாவது வெள்ளி காயின்ஸ் வாங்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம், எல்லாமே அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள், பரிகாரங்கள், விலாக் நிறைய எல்லாமே கலந்து தான் வரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.